அக்கா, எனக்கு அந்த சாந்து பொட்டு வேணும்க்கா.
வாங்கிக்கம்மா.
கொடுங்க.
அந்த சாந்து போட்டு கொடு. நல்லா இருக்கா?
அக்கா, எனக்கு அந்த கழுத்து மணி வேணும்க்கா.
அந்த மணியை கூட.
அக்கா, எனக்கு பெரிய அருணா கயிறு வேணும்க்கா.
அவ்வளவுதானே, வாங்கிக்கடா. எப்ப அந்த அருணா கயிறு கூட.
ஏய் பசங்களா, இப்படி வேடிக்கை பார்த்துட்டு நடந்தீங்கன்னா இருட்டி போயிடும். அப்புறம் பாட்டிமா கிட்ட திட்டு வாங்க வேண்டியதா. சீக்கிரம் வாங்க. வாங்க. ஏய், எல்லாரும் வேகமா நடங்க, ரொம்ப இருட்டி போயிடுச்சு.
அக்கா, எனக்கு எங்க பார்த்தாலும் செவப்பா தெரியுதுக்கா.
என்னடா விட்டோட பாரு, சிவப்பு கண்ணாடி போட்டுட்டு இருந்தா அப்படிதான் தெரியும். கழட்டுறா. ஏ பொண்ணி, நீயும் கண்ணாடி கழட்டு. வாங்க.
அக்கா,
ஐயோ என்னடா?
நடக்க முடியலக்கா.
அம்மாடியோ, உங்க ஒப்புறானே, உன்னை தூக்க முடியாதுடா.
தூக்க வேண்டாம்க்கா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போலாம்.
அதெல்லாம் முடியாது, நட வாங்கடே. ரொம்ப இருட்டி போச்சு, இவங்க வேற என் உயிரை வாங்குறாங்க. சீக்கிரம் நடங்க.
நடக்க முடியலக்கா.
ஐயோ, இன்னைக்கு பாட்டியம்மா சோறு போடாது, கரண்டிய நல்லா பழுக்க வச்சு சூடுதான் போடும். தெரியாத்தனமா உன்ன சண்டைக்கு கூட்டிட்டு வந்துட்டேனடா.
அக்கா, தாகமா இருக்குக்கா.
இப்ப என்னடா? ஏன் பசிக்கலையா?
ஆமாங்கா, நீ கேட்டதுதான் ஞாபகத்து வந்துருச்சு. திங்கிறதுக்கு ஏதாவது இருந்தா இப்ப குடுக்கா.
என்ன தின்னு?
அது கஷ்டம்க்கா,
என்னம்மா என்னாச்சு?
அங்க அங்க யாரோ போறாங்கக்கா.
அப்பா, யாரோ போனா நமக்கு என்னடி, வாய் மூடிக்கிட்டு வாங்க. இறங்கி வாடா கணேசா.
நடக்க முடியலக்கா.
அம்மா,
அக்கா அக்கா, அங்க ஏதோ சத்தம் வருது, உனக்கு கேக்குதாக்கா?
வாய மூடி.
அக்கா,
என்ன தாயி?
புளியந்தோப்புல பேய் இருக்கும்னு எங்க பாட்டி சொல்லிருக்காங்க.
ஏய், நீங்களும் பயந்து அனாவசியமா என்னையும் பயமுறுத்தாதீங்கடா.
கௌரி, கௌரி, என்னமாச்சு?
பாட்டிமா,
ஐயோ,
நான் சந்தையில இருந்து அம்மா வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன்னா அப்போ ரொம்ப இருட்டி போச்சு. வழியில அந்த தோப்பு கிட்ட நான் பேய பார்த்தேன்.
அப்பப்பப்பா, அந்த வானரப்படையை கூட்டிக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு ஊர் பூரா சுத்தி சுத்தி வர. ஏதாவது காத்து கற்ப பார்த்து பயந்துருப்ப. கொஞ்சம் இரு, தண்ணி கொண்டு வரேன். இந்தம்மா.
ஐயோ பாட்டிமா, சீக்கிரம் இங்க வா.
அப்பப்பப்பா, என்ன பொண்ணுப்பா அது. கண்ணை தர, துர்கை அம்மனோட குங்குமம் வச்சிருக்கேன். இனி எந்த காத்தும் நெருங்காது கண்ணு. நிம்மதியா படுத்து தூங்கு. நாளையில இருந்து ஆடி மாசம் பிறக்க போகுது. விடிய காலையில எந்திரிச்சு அம்மன் கோயிலுக்கு போய் பூஜை செய்யணும். படுத்துக்கோ. படுத்துக்கம்மா.
இப்படி காலங்காத்தாலே கோயிலுக்கு எதுக்கு வந்தீங்க?
உனக்கு தனியா நாங்களும் வரணும்ல.
சரி வாங்க.
ஊருக்கே விடிஞ்சாலும் இந்த கிழவனுக்கு மட்டும் விடியவே விடியாது. தூக்கமா கேக்குது. இதோ வரேன் வரேன்.
பாட்டிமா பாட்டிமா இரு பாட்டிமா, இப்ப தாத்தா எந்திரிச்சு என்ன செய்ய போறாரு? தூங்கட்டு விடு.
கொஞ்சம் நவரடி.
ஐயோ விடுன்னு சொல்றேல்ல.
அது இல்லடி, இந்த கிழவனை இப்படியே விட்டா 3 ராத்திரி 3 பகல் சோறு தண்ணி திங்காம நல்லா தூங்குவாரு.
தூங்கட்டும் பாட்டிமா.
பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமும் படுத்திருந்தா தரித்திரம்டி. இங்க பாரியா, ஏந்திரியா, எந்திரிங்கிறல்ல. இந்த மனுஷன் இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சு எங்க போனாரு? என்னய்யா அது?
பார்த்தா தெரியல, சோள தட்டை பானை.
கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? பொழுது விடிஞ்சதும் பல்ல விளக்காம ஊரை சுத்தி எந்த ராசாங்க வேலையை முடிச்சிட்டு வந்திருக்கையா?
அட கூறு கெட்டவள, ஆம்பளை சுத்தாம கெட்டான் பொம்பளை சுத்தி கெட்டான்னு சொல்லுவாங்கடி.
அதனாலதான் தென்னந்தோப்புக்கு போய் 3 லிட்டர் ஏத்திக்கிட்டு வந்திருக்காரு.
எதுக்கு அவனை அடிக்கிற? கள்ளு குடிச்ச ஒன்னத்தான் அடிக்கணும்யா.
பாட்டி, நீ தாத்தா கிட்ட சாராயம் பிராந்தி தான் குடிக்காதேன்னு சொன்ன, கல்லு குடிக்காதேன்னு சொல்லல. அதனாலதான் எப்படி நல்லா குடிச்சிட்டு வந்திருக்காரு.
பல்ல உடைச்சுக்கிறதுக்கு தங்க சுத்தியா இருந்தா என்ன, இரும்பு சுத்தியா இருந்தா என்ன, இது மட்டும் குடி இல்லையா? உடம்புக்கு குடும்பத்துக்கும் இது கேடு இல்லையா?
கிழவி, கள்ளு தர லொள்ளு எந்த ஜில்லும் தராதுன்னு வாங்கடி. கள்ளு குடிச்சா வவுறு ஜில்லுன்னு இருக்கும். அதனாலதான் நான் எந்திரிச்சதும் ஒரு கும்பிடு போட்டு அது முகத்துல முழிக்கிறேன்டி.
அது சரி பெருசு, இதை என்ன செய்ய சொல்றேன்?
எதரா?
C C C C C. கிழவா, இத கொஞ்ச நாளைக்கு நீ சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லி இருந்து கூட வாங்கிட்டு வரியா?
உன் கையால வச்ச மீன் குழம்ப சாப்பிடாம நான் எப்படி இருக்கிறத?
ஜெய் கருவாயா, அந்த மீனை கொண்டு போய் தோட்டத்துல போடுறா.
போட்டு வரேன்.
எங்கடா ஆட்டிக்கிட்டு கிளம்புற?
போடுங்கறல்ல.
அவன் போட்டானா தெரிஞ்சது.
போட்டுட்டு வாடா.
அடிச்சு மண்டே பொளந்துருவான் பாத்துக்க.
போடா.
மீனை தூக்கி போட்டா தாத்தாவுக்கு ஆவான், தூக்கி போடலன்னா பாட்டிக்கு ஆவான். இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில மீனை கையில வச்சுட்டு நான் என்ன செய்யறது?